அனைவருக்கும் வணக்கம். கிருத்திக்ஸா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்லேருந்து இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பொன் கோல்டு பிளேட்டட் டாலர் செயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு அச்சசலாக தங்கம் மாதிரியே இருக்கும். இது நீங்கள் ரெகுலர் யூஸும் பண்ணிக்கலாம். இதோட கேரண்டி உங்களுக்கு 6 மந்த், ஒன் இயர்க்குள்ளே 50% எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. இந்த மாதிரி எனக்கு கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அது கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ஷன் பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை, நான் டேரெக்டாகவே வந்து வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாலுமே, மதுரை ஒத்தக்கடையில் நரசிங்கம் ரோடு, அங்கே வந்து கலெக்ஷன் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நன்றி.